அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் சிக்கன் கோலா உருண்டை தாங்க செய்ய போகிறேன். இப்போ போன்லெஸ் சிக்கனாக ஒரு 1/4 கிலோ இருந்தால் போதுங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு ஈவினிங் டைம்லையோ இல்லாட்டி லஞ்சுக்கு கூட நீங்கள் வந்து இதை ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும், நல்ல கிறிஸ்பியாக. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு போன்லெஸ் சிக்கன் ஒரு 1/4 கிலோ பார்த்து எடுத்து வச்சுருக்கேங்க. எல்லாத்தையும் மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். போன்லெஸ்ஸாக பார்த்து எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து போன் இருக்கக்கூடாது. இப்போ எல்லாத்தையும் இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம வந்து சேர்த்துடலாம். இப்போ இதோடய சேர்க்க வேண்டிய பொருள் இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துடலாங்க. இப்போ அதோடைய ஒரு 4 பீஸ் தேங்காவை நம்ம வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை பெரிய பட்டையாக உடச்சி சேர்த்துருக்காங்க. ஏலக்காய் 2, கிராம்பு ஒரு 4 சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 3 பச்சை மிளகா இருக்கும் உடச்சி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகமும் 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. நம்ம அரிசி மாவு ஏன் சேர்க்குறோன்னா உங்களுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வந்து சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு தனித்தனியாக இருந்தால் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப்பு உடச்ச கடலை சேர்த்துட்டு அதோடைய அரை ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்து ஒரு 2 பல்ஸ் விட்டு நம்ம எடுத்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இப்போ வந்து மஞ்சத்தூளும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நீங்கள் வந்து அதிகம் காட்டிடக்கூடாது. பாருங்கள், தண்ணி சேர்த்து நல்ல ஒரு நைஸான கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. அதில் இருக்கிற பொருள் எல்லாமே நமக்கு வந்து நல்லா அரைஞ்சி வரணும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து அரைச்சி ஒரு பவுலில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்கங்க. ஒரு ரச சாதம் சாம்பாருக்கெலாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மழை பெய்கிற கிளைமேட்டில் நீங்கள் இதை ரெடி பண்ணி பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஈவினிங் டைமில் கூட இதை நீங்கள் வந்து ரெடி பண்ணி சாப்பிட்லாம். செஞ்ச உடனே எல்லாமே காலியாகிடும். பாருங்கள், கையால் எடுத்து போட்டோன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி வரணும். நீங்கள் வடை மாதிரி கூட தட்டி போடலாம், இல்லாட்டி நீங்கள் இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி கூட பிடிச்சி போடலாங்க. அவ்வளோதான். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சு நம்ம அவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டைகள் பிடிச்சி நான் வந்து போட்டுற போகிறேன். போட்ட உடனே உங்களுக்கு கண்டிப்பாலாம் கருகிடும். நீங்கள் வந்து ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக ஸ்லிம்மில் வச்சுருங்க. சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டுருங்க. நம்ம வந்து ஏன்னா ரொம்ப பெருசாக போட்டால் உள்ளே நமக்கு எதுவுமே வெந்து வராது. அதனால் கொஞ்சம் மீடியமாக நீங்கள் வந்து இந்த மாதிரி நான் போட்டிருக்க சைஸில் நீங்கள் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு நம்ம திருப்பி திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியதுதாங்க. சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் சிக்கன் வாங்கினீங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துருங்க. நான் செஞ்ச உடனே வீட்டில் எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டாங்கங்க. ஒன்று கூட தட்டில் மீயாது பாருங்களேன் நீங்கள் செஞ்சிங்கன்னா. அவ்வளோதான், எல்லாத்தையும் எடுத்துகிட்டேன். இதேமாதிரி இருக்கிற பேட்சும் இன்னொரு பேட்ச் தான் வந்தது. செகண்ட் பேட்சும் போட்டு அதேமாதிரி எடுத்துகிட்டு போகிறேங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு பருப்பு ரசம் வச்சு இதுக்கு வந்து இந்த சிக்கன் கோலா உருண்டை ரெடி பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், செகண்ட் பேட்சும் எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து எப்படி இருக்குன்னு நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். நீங்கள் ஒரு சூடான சாதத்தோடு இல்லாட்டி ரசம் சாம்பார் வச்சு நீங்கள் இதை ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். தட்டு சோறும் காலியாகிடுங்க. பாருங்கள், அந்த சூடாக எடுத்து சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு தெரியுமா? கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் வந்து ஒரு சிக்கன் வாங்கினா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.